மொழியான தகவல்படி சென்னையில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. மற்றும் எந்த எந்த மாவட்டங்களுக்கு கூடுதலாக விடப்பட்டிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டதான் கூடுதலாக பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ந்து கனமழை பெய்து வந்த இரண்டு நாட்களுக்கு அப்புறமாக தொடர்ந்து இரண்டு மழை இரண்டு நாட்கள் வந்து கனமழை பெய்யும் என்று கூடுதலாக கூட சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு கூடுதலாக விடுமுறை மற்றும் கனமழை வாய்ப்பு விடப்பட்டிருக்காங்க தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தருமபுரியில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாகவும், தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவது என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்து நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து கனமழை பெய்யும் என்று வாய் வாய்ப்பு வந்து கூடுதலாகவும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை பற்றி கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ளலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.